இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 101வது நாள் ரெண்டாவது ப்ரோமோ வந்துருக்குது. முதல் ப்ரோமோ என்ன வந்துச்சுன்னு கூட நான் பார்க்கவே கிடையாது. நமக்கு அந்தளவுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் கிடையாது. நான் அன்பு கேங் வச்சுட்டு பயங்கரமான உருட்டெல்லாம் உருட்டிட்டு கிடந்தாங்க. சரி, அவங்க பாசத்தை நம்ம என்னத்துக்கு போய் தலையீடு பண்ணிக்கிட்டு இந்த விக்ரம்லாம் வந்ததுக்கப்புறமேட்டு நிறைய எமோஷனலான விஷயங்கள், ஒரு ப்ராங்க்னு ஒன்று பண்ணாங்க. அந்த ப்ராங்க் வந்து ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சான், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சான். அன்பு கேங்குக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். சந்தோஷமாக இருங்க, வாழ்த்துக்கள், வாழ்க வளர்க. வினோத் இப்போ உள்ளுக்குள்ளே வந்துட்டார் அப்படிங்கிற ப்ரோமோ பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த வீடே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலகலப்பான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்துருக்குது. அது அவங்க உள்ளுக்குள்ளே என்ட்ரான உடனே ஒரு ஆளுங்க உள்ளுக்குள்ளே உண்மையாலுமே பாசம் வச்சிருக்காங்கன்னா எப்படி நடந்துப்பாங்கன்னு சொல்லி அமித் உள்ளுக்குள்ளே வந்தோடனே, வினோத் உள்ளே வந்தோடனே அப்படியே அமித் தூக்கிட்டு ஓடினா இருப்பாருங்க. அது பேர் தான் அங்கே பாசம். எப்படா கனி உள்ளே வருவாங்க, வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து சபரியும் விக்ரமும் நின்றுட்டு எல்லாரும் அவங்கள தேடி வந்து தான் பேசணும் அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்களா, அது பேர் பாசம் கிடையாது. அது பேர் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ். சில இடங்களில் வந்து சபரியும் விக்ரமும் பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி சில இடங்கள்ல எனக்கு தோணும். பல இடங்களில் ஜென்யூனாக தன்னை காட்டிக்க முயற்சி பண்ணுறாங்களே தவிர ஜென்யூனாக இருக்காங்களா அப்படிங்கிற கேள்விக்குறியெல்லாம் நிறைய விஷயங்களில் வரும். பட் ஆனால் வின்னிங் வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் கூட கம்பேர் பண்ணும்போது சபரி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். இருக்கட்டும், அது ஒரு பக்கத்து இருக்கட்டும். வினோத் உள்ளுக்குள்ளே வந்தோடனே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது நான் உன்னை வெளியே அனுப்பிட்டேன்னு சொல்கிறாங்கன்னே அப்படின்னு அரோரா போய் வந்து கட்டி பிடிச்சி கதறா. இல்லை, எனக்கு தெரியும்ல, நான் என்ன பண்ணேங்கிறது எனக்கு தெரியும்ல, அதுக்கப்புறம் நீ எதுக்கு ஃபீல் பண்ணுறது, என்ன 18 லட்சம் மிஸ் பண்ணிட்டேங்கிறது வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி அரோராட்ட வந்து வினோத் வந்து பேசி முழுகிட்டு இருக்காப்புல. மேக்ஸிமம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் வினோத் வந்து தன்னுடைய முடிவு அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ எப்படின்னா எல்லாருமே டெசிஷன் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு டெசிஷன் எடுத்துடுறோம். அவர் சொல்கிறாரு, நான் தான் அந்த டெசிஷன் 100% எடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, அந்த 100% உனக்கு அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுக்க வச்சது, இந்த டெசிஷன் இப்போ எடுத்து தான் ஆகணும்னு சொல்லி உன்னை புஷ் பண்ண வச்சது தான் யார் அப்படிங்கிறத உணரணும். வினோத் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் வந்து தனக்கு சரின்னு பட்ட விஷயங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபீல் பண்ணுவாப்பில். ஃபஸ்ட் டைம் வந்து அந்த வெளியே போனார்ல, மேடையில் விஜய் சேதுபதி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அது அன்றைக்கே 3 வாட்டி சொன்னாப்புல, அப்புறம் பேட்டியில் ஒரு வாட்டி சொன்னாப்புல, இன்றைக்கி ஒரு வாட்டி சொல்லியிருக்காப்புல. அந்த அரோராவை எப்படியாவது ஒயிட் வாஷ் பண்ணணுங்கிற மனநிலையெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஃபைனல் ஸ்டேஜில் வந்து அரோராவை கொண்டு போகிறதுக்கு உண்டான பல முயற்சிகள் நடக்குதுன்னாங்க. அரோராவுக்கு மட்டும் தான் மிஸ்டு கால் போடுது போகுது, வேறு யாருக்கும் மிஸ்டு கால் போகலின்னு வேறு நேற்று ஒரு விஷயங்கள் பரவிக்கிட்டு இருந்தது. அதெல்லாம் நிறைய நடந்துட்டு இருந்துச்சு வைங்களேன். சேனல் ஃபேவரட்டாக அரோரா இருக்காங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. பட் துஷார் உள்ளுக்குள்ளே வந்த பிறகு அரோராவுடைய கேம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட் 5 வாரம் 6 வாரத்துக்குள்ளே இருந்த கேமை நோக்கி நகர்ந்து போயிடுச்சு. அது நேற்று துஷார்ட்ட வந்து பேசிகிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சுத்தமாக அதில் வந்து உடன்பாடே கிடையாது. வீடியோ போடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், இதெல்லாம் ஒரு கண்டென்ட்னு சொல்லி போடணுமான்னு எனக்கே தோணுச்சு. போட்டால் ஓடும். பட் ஆனால் அதை பற்றிலாம் நமக்கு வந்து என்ன சொல்கிறது, ஏற்கனவே நம்ம ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டில் அந்த ப்ரோக்ராம்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த பிக் பாஸ் 9ல் வந்து நிறைய டிசப்பாயின்மெண்ட் மொமெண்ட் இருந்துச்சு. இது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு முறையாக அரோரா பேசிகிட்டு இருந்தது எனக்கு தோணுச்சு. ஸோ துஷார்கிட்ட பேசிகிட்டு இருந்தது அந்த பையனை புஷ் பண்ணுற மாதிரி. இதே வார்த்தையை வந்து துஷார் வந்து அரோரா வச்சு புஷ் பண்ணியிருந்தானா அவன் என்னை வந்து கார்னர் பண்ணுறான், என்னை வந்து புஷ் பண்ணுறான், ஆணாதிக்க தன்மையில் நடந்துக்கிறான், பெண்களை புரிஞ்சுக்காமல் நடந்துக்கிறான் உருட்டிருப்பாங்க. ஆனால் ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையனை புஷ் பண்ணுறான், கிஸ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வரான், அவன் வேணான்னு ஒதுங்குறான். அந்த பையன் வெளியே வந்து உள்ளுக்குள்ளே வந்து கூட அவரோட கேம் உடைக்காம பார்த்துட்டு இருக்கான். வினோத் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டை இழந்த பிறகு கூட அவர் வந்து இன்னும் கூட இவங்களை கம்ஃபர்ட் பண்ணுற இடத்துல இருக்கார். அதுதான் நல்ல மனசுன்றது. உள்ளுக்குள்ள வினோத் வந்து அரோராவை கம்ஃபர்ட் பண்ணுறாரு, எல்லாத்தையும் கம்ஃபர்ட் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்த 2-3 நாட்கள் வந்து பிக் பாஸ் ஹவுஸே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம எப்படி இந்த சந்தோஷமாக இந்த வீடியோ போடுறோமோ அதே மாதிரி பிக் பாஸ் ஹவுஸும் பயங்கர சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற எந்த வித மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. உங்களுக்கு எதாவது மாற்று கருத்து இருந்தால் தாராளமாக கீழே போடலாம். இதில் என்ன ரொம்ப சந்தோஷமான விஷயம்னா, இதுக்கப்புறமேட்டு வினோத் வந்து பேசுகின்ற விதமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து லைஃப்பில் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டார். இப்போது ராயபுரத்தில் போயிட்டு வந்து ராயபுரத்தில் நேற்று வந்து சம்பவமாக இருக்கட்டும், கமுதின் கூட வந்து மறுபடியும் பேச்சப்பான விஷயம், ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து பேச்சப்பான விஷயம், மச்சி நான் இருக்க மச்சின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது வீடியோ காலில், இது எல்லாமே பயங்கரமான விஷயம். உள்ளுக்குள்ளே இருக்கிற யாருமே அனுபவிக்காத ஒரு மிகப்பெரிய வெற்றியை வினோத் வந்து வெளியே சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ஒரு ரசிகர் கூட உருவாக்கிட்டு வந்திருக்காரு. கானா உலகத்துக்கு ஒரு மரியாதையை சம்பாதிச்சுட்டு கொண்டு வந்து வினோத் நின்றுட்டு இருக்காப்புல. ஸோ அதுவே அவரோட லைஃப்பில் மிகப்பெரிய சக்ஸஸ். நேற்று அமித் பேசின விஷயமும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு வந்து வினோத் வந்து பேசுகிற விஷயத்தை விட அமித் கூட வந்து வினோத் என்ன பேசிகிட்டு இருக்க போகிறாரு அப்படிங்கிற விஷயத்தை நான் பார்க்கறதுக்காக ஆவலோட காத்துட்டுங்கிறேன். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்தோட கான்வர்சேஷனை எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் இவங்கெல்லாம் வந்து ஒரு நட்பு ரீதியாக இருப்பாங்களா, கனி, விக்ரம், இது யாராவது சபரி, இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய நட்போடு இருப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி ரொம்ப டெப்த்தான நட்போடு இருக்க போகின்ற ஒரு 3 ஆட்களில் வந்து கமருதீன் அண்டு வினோத் அண்டு அமித் இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அமித் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் சிலபஸில் உள்ளுக்குள்ளே வந்து வினோத் கூட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆனார். அது திறமை மூலமாக க்ளோஸ் ஆனார். தன்னோட திறமையை வந்து அமித் கிட்ட ஷேர் பண்ண விதம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படிங்கிறத நேற்று அமித் வந்து பேசினார் வினோத்துக்கிட்ட. நல்லா எமோஷனல் மூமெண்ட், என்னடா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உட்காந்து வீடியோவே பண்ணாமல் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சில எமோஷன்ஸ் அனுபவிக்கணும்னு தோணுச்சு எனக்கு. ஸோ வினோத் உள்ளே வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நான் ரொம்ப வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்தேன். ஸோ வீடியோ போடுறது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு எமோஷன் கேரி ஆகணும், அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுக்கப்புறமேட்டு நிறைய பேசலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய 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 பேசுவோம். வினோத் அவர்களுடைய சக்ஸஸுக்கு அமித் அவருடைய ரெண்டு பேர்த்துடைய அந்த பேச்சப் இருக்குல்ல, நட்போட பேச்சப்புக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். வினோத்துடைய பெருந்தன்மை, அரோராவுக்கு வந்து அரோராவை இன்னும் கம்ஃபர்ட் பண்ணுற இடத்த நோக்கி வினோத் நகர்ந்திருக்கார்ல, அதுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.